METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். வாரத்தின் முதல் நாளே சர்ப்ரைஸ் தந்த தங்கம், தடாலடியாக குறைந்தது தங்கம் விலை. நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கத்துடன் தான் இருந்து வருகிறது. தங்கம் விலை தற்போது திருத்தத்தில் இருப்பதாக முதலீட்டு துறை சார்ந்த நிபுணர்கள் கூறுகிறார்கள். கடந்த வாரத்தில் 2 நாட்கள் உயர்ந்த தங்கம் விலை 4 நாட்கள் சரிவை கண்டது. வாரத்தின் முதல் நாளான இன்று தங்கத்தின் விலை எப்படி இருக்குமோ என மக்கள் அச்சத்தில் இருந்த நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை கிராமுக்கு 110 ரூபாய் விலை சரிவடைந்திருக்கிறது. சென்னையில் நேற்றைய தினம் 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் 11,630 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று 110 ரூபாய் விலை குறைந்து 11,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரனுக்கு 880 ரூபாய் விலை குறைந்துள்ளது. நேற்று ஒரு சவரன் தங்கம் 93,040 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 92,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
அணியின் துணை கேப்டனான ஸ்ரேயாஸ் ஐயரும் காயத்தால் அவதிப்பட்டு வருவதால் தேர்வுக்குழு KL ராகுலை தற்காலிக கேப்டனாக நியமிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
24 கேரட் தங்கம் விலை இன்று குறைந்துள்ளது.
KL ராகுல் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளதால் சுப்மன் கில்லின் கேப்டன்சிக்கு ஏதேனும் ஆபத்து உள்ளதா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்தது.
ஒரு கிராமுக்கு 121 ரூபாய் விலை சரிந்துள்ளது. நேற்று 12,688 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 22 கேரட் தங்கம் இன்று 12,567 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
ஆனால் இது வெறும் தற்காலிக ஏற்பாடு மட்டுமே என்று BCCI வட்டாரங்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளன.
ஒரு சவரன் நேற்று 1,01,504 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 968 ரூபாய் விலை சரிந்து 1,00,536 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
இதுகுறித்து PTI செய்தி நிறுவனத்திடம் பேசிய BCCI அதிகாரி ஒருவர், ராகுலின் இந்த நியமனம் இந்த ஒரு தொடருக்கு மட்டுமே, இது சுப்மன் கில்லின் நீண்டகால திட்டங்களை எந்த வகையிலும் பாதிக்காது.
தற்போது மக்களிடையே பிரபலமாகி வரும் 18 கேரட் தங்கமும் விலை சரிவில் இருக்கிறது.
கில் காயத்திலிருந்து குணமடைந்த பிறகு ஜனவரி 2026இல் நடைபெறும் நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் மீண்டும் கேப்டனாக திரும்புவார் என்று உறுதிப்படுத்தியுள்ளார்.
சென்னையில் ஒரு கிராம் 90 ரூபாய் விலை குறைந்து 9,610 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தற்போது கவுகாத்தியில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில் இல்லாததால் ரிஷப் பண்ட் தான் இந்திய அணியை வழிநடத்தி வருகிறார்.
ஒரு சவரன் என பார்க்கும்போது 720 ரூபாய் விலை குறைந்து 76,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
அப்படி இருக்கையில் ஒருநாள் தொடருக்கும் அவரையே கேப்டனாக நியமித்திருக்கலாமே என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
வெள்ளி விலையும் மாற்றம் கண்டுள்ளது. இன்று வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய்க்கு குறைந்துள்ளது.
இதற்கு பதிலளித்த BCCI அதிகாரி, ரிஷப் பண்ட் கடந்த ஓராண்டில் ஒரே ஒரு நாள் மட்டுமே போட்டியில் விளையாடியுள்ளார்.
நேற்று 172 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வெள்ளி இன்று 171 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி 1000 ரூபாய் விலை குறைந்து 1,71,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
சாம்பியன்ஸ் டிராபி அணியில் அவர் இருந்தாலும் ஆடும் லெவனில் இடம் கிடைக்கவில்லை. ஒருநாள் ஃபார்மேட்டில் அவர் போதிய அளவு சமீபத்தில் ஆடாததே அவர் கேப்டனாக பரிசீலிக்கப்படாததற்கு முக்கிய காரணம் என்று விளக்கமளித்தார்.
தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் ஒரு ஏறுவது மறுநாள் இறங்குவது என காணப்படுகிறது.
இதன்படி KL ராகுல் தலைமையிலான இந்திய அணி 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது.
தங்கம் விலை அடுத்த ஒரு மாதத்திற்கு இதே போலதான் இருக்கும் என கூறும் நிபுணர்கள், விலை குறையும் போது அதனை வாய்ப்பாக கொண்டு தங்கம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என அறிவுரை வழங்குகின்றனர்.
சுப்மன் கில் நியூசிலாந்துக்கு எதிரான அடுத்த தொடரில் முழு உடல் தகுதியுடன் திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா ஒருநாள் தொடர் அட்டவணையில் முதல் ஒருநாள் போட்டி நவம்பர் 30 ராஞ்சியிலும், இரண்டாவது ஒருநாள் போட்டி டிசம்பர் 3 ராய்ப்பூரிலும், மூன்றாவது ஒருநாள் போட்டி டிசம்பர் 6 விசாகப்பட்டினத்திலும் நடைபெறவுள்ளது.
ஜனவரி மாதம் முதல் விலை ஏறுமுகமாக செல்லலாம் என கணிக்கின்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.